வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பெண்ணை போற்றவும் பெண்ணினத்தை மேம்படுத்தவும் கொண்டாடப்படும் இந்நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்ற மகாகவியின் வரிகளுடன் பெண்கல்வி பற்றிய சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியாரின் வரிகளுக்கிணங்க பெண்ணிடமிருந்தே பிறக்கும் இச்சமூகத்தில் கல்வி என்பது என்ன? கல்வி என்பது அனைத்து மனிதனின் அடிப்படை உரிமை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்க வாய்ப்பு வழங்கப்படவில்லை எனில் ஒரு தனி மனிதனின் அடிப்படை பழக்க வழக்கம், கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இச்சமூகத்தில் தடைபடும். எனவே பெண்ணிற்கு கல்வி வேண்டும். பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று. உலகின் மக்கள் தொகையில் சரிசமமாய் விளங்கும் பெண்கள் ஆண்களுக்கு சரிநிகர் சமானமாய் எல்லா துறையிலும் பதவியில் உள்ளனர். இந்நிலை தொடர பெண் கல்வி வேண்டும். சுதந்திரத்துடன் வாழ பெண்களுக்கு கல்வி வேண்டும். ஒரு பெண் கம்பீரமாகவும் கௌரவமாகவும் வாழ வேண்டுமெனில் பெண்களுக்கு கல்வி அவசியம். நாடும் வீடும் நலம் பெறவும் வளம் பெறவும் ஒளியோடு திகழவும் பெண்களுக்கு கல்வி வேண்டும். பெண்களை கடவுளாக தொழுகின்ற நாம் கல்வி பெறச் செய்வோம், பெண் கல்வி வளர்ப்போம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற முட்டுக்கட்டைகளை தூக்கி மூலையில் எறிந்து இன்று வெற்றி நடை போடுவது ஆண்டாண்டு காலமாக நம்மை அடிமைப்படுத்திய ஆண்கள் மத்தியில் வளர்ந்து வந்த இப்பெண் கல்வி ஒரு ஆண்மகனை அடிமைப்படுத்துவதற்காக அல்ல, ஆணும் பெண்ணும் சரிசமம் என்று பாடுவதற்காக அல்ல. ஒரு பெண் தரணியில் தன்னை தன் நிலையை உயர்த்தி கொள்வதற்காக மட்டுமே. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.